எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நடு இரவில் மாயா ரகசியத்தை உடைத்திருக்கிறார்கள் அர்ச்சனாவை பற்றி என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விக்ரமை பற்றி மாயா, பூர்ணிமா மற்றும் நிக்சன் இந்த மூன்று பேரும் பேசியது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசியது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, ஓகேவா? So Maya and Poornima and Nixon மூன்று பேருமே உட்காந்து பேசிக்கும் போது விக்ரமுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒருத்தன் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிக்சன் பேசினா ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது விக்ரமுடைய நிலைமை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க மாயாக்கா, பூர்ணிமாக்கா. அதாவது அவனுக்கு அவன் மைண்ட் செட்டில் ஒன்று இருக்குது, எல்லாரும் வந்து ஒழுங்காக பண்ணல ஒழுங்காக பண்ணல ஒழுங்காக பண்ணலன்றாங்க. அவன் அம்மா அப்பா வந்து ஒன்று சொல்கிறாங்க. ஸோ மைண்டு கன்ஃபியூஸ் ஆகி அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியாமல் தான் உங்ககிட்ட பேசாமல் அவாய்ட் பண்ணியிருப்பான். மற்றபடி அவன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நின்று யோசிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பூர்ணிமா வந்து இல்லை ஒத்துக்கவே முடியாது, ஏன்னா அவன் என்னதான் சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று அவன் பேசியது அப்படிங்கிறது தவறு. இந்த மாதிரி நான் வந்து அவங்க ஃபேமிலிலாம் வந்து சொன்னவொடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் வந்து புரிந்து கொண்டேன் அந்த மாதிரி சொல்லி எங்களை வந்து அவாய்ட் பண்ணது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு மாதிரி பூர்ணிமா சொல்கிறாங்க. மாயா வந்து அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க, ஆ அவன் எப்படிங்க அப்படி பேசலாம், அவன் என்ன குழந்தையா சின்ன பிள்ளையா, அவங்க தான் என்ன வந்து சொன்னாலும் அவங்க ஃபேமிலி என்ன தான் வந்து சொன்னாலும் அவனுக்கு எங்கே போச்சு அறிவு, அவனுக்கு நம்ம கூட பழகின பழக்கம் என்னன்னு தெரியும்ல, அப்புறம் எப்படி அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க பூர்ணிமா வந்துச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் அதுக்கு தான் சொல்லியிருக்கேன், விக்ரம் நீ வெளியே போய் வீட்டுக்கு போய் பாரு, பார்த்த பிறகு நீ அதை பார்த்துட்டு நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோம்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நீ வந்து எங்ககிட்ட பேசணும்னா பேசு, அப்புறம் கிளாரிட்டி பண்ணணுன்னே மாயா சொல்கிறாங்க அது முடியாதுங்க, இப்போ காக்ரோச் நான் அடி அடி அடின்னு அடிச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்குறான்னு வைங்க விக்ரம், அது அவனை மட்டும் தான் சொன்னேன்னு அவன் நினச்சிப்பான், அவனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் அவசியமே கிடையாது. விஷ்ணு தான் வந்து விக்ரம்னு சொன்னான், ஆனால் இப்போ பாருங்க அவன் விஷ்ணு கிட்ட போய் நல்லா க்ளோஸ் ஆகிட்டாங்க, ஏன் கிட்ட வர மாட்டாங்க, நான் கரப்பாம்பூச்சின்னு சொன்னது அவனை மட்டும் கிடையாது எல்லாத்தையும் தான் பேசிக்காக சொன்னேன் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. உடனே பூர்ணிமா ஆமாங்க அதெல்லாம் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து மாயா சொல்கிறாங்க அவன் வீட்டிலேருந்து வந்தான்னு என்ன பண்ணணும், ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று அவன் சொல்கிறத அப்படியே நம்பி இப்போ போகிற வரைக்கும் என்கிட்ட பேசாமல் போயிருக்கணும், சரியா? அப்படி இல்லையா, இல்லை எங்கள் வீட்டில் வந்து பார்த்தோன்னா இப்படிலாம் இருக்குது, எங்களுக்கு இதை பார்க்குறப்ப வேறு மாதிரி இருக்கும், ஸோ எங்களுக்கு அப்படி தான் நல்லா இருக்க மாதிரி தோணுது அப்படின்னு மாதிரி வீடை கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். இல்லை அப்படியே விட்டுருக்கணும், விட்டு நம்ம கூட நார்மலாக வந்து பேசிருக்கணும் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ கூட ஒரு விஷயம் சொன்னார் நிக்சன் உடனே, கள்ளிப்பால் இஷ்யூ நான் சொன்னது உண்மைதான், அது ரவீனாக்காக பேசப்பட்ட ஒரு விஷயம், அது ஃபன்னுக்கு சொல்லியிருக்கேன், அதை கொண்டு வந்து அர்ச்சனா அப்பா வந்து பேசினார். ஸோ வெளியே பார்க்குற புரிதல் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டான். இந்த பாயிண்ட் வந்து அவனுக்கு ஸ்டேபிள் ஆகிடுச்சு. உடனே மாயாவும் வந்து ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், நம்ம பார்வை தான் அப்படின்றாங்க. உடனே பூர்ணிமா வந்து கரெக்டு தான், ஏன்னா அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம இங்கே கிடையாது. நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் அவங்க நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருப்போம்னா அது அவங்களுக்கு புரியணுன்றது அவசியமும் கிடையாது. நம்ம கேம் அவங்களுக்கு வந்து புரியணும் அவசியம் கிடையாது. பட் இவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். சரி, ஹோப் இனிமேல் அவன் வந்து வெளியே போய் பண்ணுவான் அப்படின்னு நம்பிக்கை இருக்குன்றாங்க. உடனே பூர்ணிமா மாயாலாம் ஐயோ அதெல்லாம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எல்லாம் போகும்போது நிக்சன் வந்து காஜி பையன் தெரியும்ல உங்களுக்கு, பூர்ணிமா அப்படியே கட்டி பிடிக்கிறான் ஆன்றான். மாயா மட்டும் டீசெண்டாக கட்டிக்கிறான், பூர்ணிமாவை ரொம்ப பயங்கரமாக கட்டி பிடிக்கிறான். என்னன்னே தெரியல, அக்கா அக்கான்றான். சரி விடுங்க ஏதோ ஒன்று. அடுத்து என்ன பண்ணுறாங்க, இவங்க உள்ளே போய் மைக்கை கழட்டிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. அதுலேயும் அர்ச்சனா பற்றி வன்மங்கள் வந்து நிறையா கக் கக்குறாங்க நிறையா. அது அதாவது திருப்பி மாயா பூர்ணிமா எதுக்கு இழுக்கிறாங்க இவங்க, லூப்பு கிப்புன்றாங்க. அதே மாதிரி ஒரு வேலை செஞ்சால் அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பொருள் எடுக்கணும்னா அப்படியே திருப்பி போய் எடுக்கிறது. ஆ இப்படி தான் அனன்யாவையும் அவங்க கன்ஃபியூஸ் பண்ணாங்க. நல்லா இருக்கிற அனன்யாவையும் இந்த மாதிரி நம்ம கூட க்ளோஸாக அந்த மாதிரி ஏன் போகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. So Archana is very dangerous. So அதனால் கொஞ்சம் பார்த்துருக்கணும். அடுத்த வாரம் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அவங்க தப்பி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பூர்ணிமா சொல்கிறாங்க, அவங்களுக்கு உங்கள் மேலே லவ்ஸுங்க, அதனால தான் நான் பேசும்போது என்னை வந்து கலைச்சி விட்றாங்க. ஆ என்ன மாதிரியே உங்க அவங்களுக்கும் உங்கள் மேலே லவ்ஸ் லவ் பண்ணுறாங்க, அதனால தான் அவங்கள மேலே பொறாமப்படுறாங்க அப்படின்றாங்க. ம் ம் விளங்குச்சுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுங்க திருந்தே திருந்தா போல கடைசி வரைக்கும் அர்ச்சனா வந்து லவ் பண்ணுறாங்களாம், அதனால தான் வந்து பிரித்து விட பார்க்குறாங்களா மாயா பூர்ணிமா ஃப்ரெண்ட்ஷிப்பை. ஆனால் லூப்புன்னு சொல்கிறாங்கங்க. அப்பயே பேசியிருப்பேன், பாயிண்ட்லாம் இருந்துச்சு அப்படின்றாங்க மாயா. நிறைய பாயிண்ட் இருந்துச்சு. உள்ளே வந்து நான் வந்தால் கூட சார் அவங்க பேச மாட்டாங்க சார், அவங்க பேச நான் கிளம்பி போயிடுவேன் சார், அவங்களே பேசிகிட்டு இருப்பாங்க சார் அப்படி மாதிரி சொல்கிறான்னு நினச்சேன். ஓ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இனிமேல் அர்ச்சனா அதை எச்சி எப்படி வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அதற்கு.